One Voice வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
அன்பு One Voice Tamil நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இன்று இணைந்திருப்பவர் ஊடகவியலாளர், அரசியல் விமர்சகர் Winston அவர்கள். கேட்பதற்கு நிறைய இருக்கும் நேரத்தில் வாங்க Winston, வணக்கம். உங்களை வரவேற்பதில் பெருமிதமடைகிறோம்.
வணக்கம்.
Winston, உங்களுக்கு தெரியும், கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு tvk உடைய பிரச்சார பரப்புரையின் போது ஏற்பட்ட கூட்ட நெரிசல்ல தமிழகமே கண்ணீர் கடல்ல மூழ்கி இருந்த நேரத்துல தமிழக அரசு வந்து மிக துரிதமாக செயல்பட்டு ஒன்றுக்கு இரண்டு அமைச்சர் அந்த இடத்துல உடனே அனுப்பி வச்சு கையோட முதலமைச்சர் வந்து துபாய் சென்ற உதயநிதி அவர்களும் வந்து எக்கச்சக்கமான ஒரு அட்டென்ஷன் கொடுத்து இமீடியட்டா இழப்பீடு வழங்கி ஓவர் நைட்ல ஒரு நீதிபதி தலைமையின் கீழ் விசாரணை கமிஷன் வைத்து, எப்படி பாக்குறீங்க? தமிழக அரசு மக்களுக்காக அயராது பணி செய்கிறதுன்னு சொல்றேன், நீங்க எப்படி பாக்குறீங்க Winston இதை?
தமிழகம் அரசு மக்களுக்காக அயராத பணி செய்கிறது வந்து ஒரு பொதுவான ஒரு கருத்தா அப்படிங்கறத வந்து நம்ம வந்து தள்ளி வச்சுக்கணும். இந்த ஒரு இன்சிடென்ட்ல பார்த்தா after the incident, post the incident கண்டிப்பா வந்து கவர்மெண்ட் வந்து அவங்களோட ஆக்டிவிட்டிஸ் அவங்க பண்ணது எல்லாருமே வந்து ஒரு பாராட்டுக்குரிய விஷயமாக தான் இருக்கும். ஏன்னா நடந்த இம்மீடியட்டா சில பேர் கூட வந்து சந்தேகத்திற்கு கூட சொன்னாங்க, செந்தில் பாலாஜி எப்படி உடனே வந்தார் அப்படின்னு பார்த்தா, ஐயா செந்தில் பாலாஜி வீடு வந்து ரொம்ப நியரஸ்டா இருக்கும் போல, இந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு நியரஸ்டா. ஸோ வெரி இம்மீடியட்டா அவர் வந்திருக்காரு. உடனே அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் வந்திருக்கிறார். சொன்ன மாதிரி இரவோடு இரவாக முதலமைச்சர் அவர்கள் வந்து கரூர் சென்று பார்த்திருக்கிறாங்க. ஆஹ் உதயநிதி அவர்கள் வந்து வெளிநாட்டு பயணங்களை கேன்சல் பண்ணிருக்காங்க. நிச்சயமா இது வந்து ஒரு பாராட்டுக்குரிய விஷயம்தான். அனைத்து வகையான அரசியல் விமர்சனங்கள், அரசியல் வேறு அரசியல் பார்வைகள் எல்லாம் தள்ளி வைத்து விட்டு இந்த இடத்துல வந்து இந்த ஒரு விஷயம், ஏன்னா தமிழ்நாட்டில் வந்து இது வந்து ஆஹ் ninety one to ninety six Jayalalithaa தலைமையிலான அரசுல வந்து இது மாதிரியான ஒரு விஷயம் நடந்தது. அதற்கு பிறகு கிட்டத்தட்ட வந்து ஒரு முப்பது வருடங்களுக்கு பிறகு தமிழகமே பார்த்திராத ஒரு மிகப்பெரிய துயர சம்பவம் நடந்திருக்கிறது. இது அனைவருக்கும் கட்சி வேறுபாடின்றி அனைவருக்கும், அதுவும் வந்து ஒரு பத்து பிஞ்சு குழந்தைகள், அந்த பாவம் அந்த குழந்தை ஒண்ணும் அறியாத அந்த குழந்தைகளுக்கு வந்து ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லும் போது தமிழக அரசு எடுத்த முயற்சியும், அதுவும் முக்கியமா வந்து ஆஹ் இரவோடு இரவாக, ஏன்னா முதலமைச்சர் அவர்களுடைய வயது வந்து எழுபத்தி ரெண்டு எழுபதுக்கு மேல, ஸோ அந்த வயதிலையும் வந்து எதை பற்றியும் யோசிக்காமல் இரவோடு இரவாக அவரும் வந்து மருத்துவமனைக்கு வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆறுதலாக நின்று வேண்டிய உதவிகளை செய்து கொடுத்தது வந்து ஆஹ் கட்சி வேறுபாடின்றி அரசியல் வேறுபாடுகளை கலைந்து இந்த விஷயத்துல வந்து தமிழக அரசை வந்து பாராட்டித்தான் ஆக வேண்டும். அதையும் தாண்டி இன்று வரை ஆஹ் இன்னைக்கு நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா செப்டம்பர் முப்பது, ஆஹ் டெலி டெலிகாஸ்ட் ஆகிறவங்களுக்காக சொல்றேன். ஸோ இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அமுதா ஐஏஎஸ் அவர்கள் வந்து அதற்கு பிறகு தமிழக அரசின் மீது என்னென்ன குற்றச்சாட்டுகள் இருக்கிறது, அது எதெல்லாம் வந்து வச்சிருக்காங்க, அதுக்கெல்லாத்துக்கும் வந்து விளக்கும் விதமாக ஒரு ரொம்ப ஒரு கிளியர் கட்டான ஒரு எக்ஸ்பிளனேஷன் வீடியோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்னைக்கு வரை வந்து இன்னொன்று வந்து நேற்று வந்து சிஎம் அவர்கள் சொன்ன வீடியோலையும் பாருங்க, அது எந்த தலைவரும் வந்து அவங்களோட அவரை இந்த பார்க்க வருபவர்கள் வந்து இறப்பா இருப்பதற்கு வந்து விரும்ப மாட்டாங்க அப்படின்ட்டு கிட்டத்தட்ட வந்து ஒரு விஜய் அவர்களுக்கு ஒரு ஆதரவான ஒரு ஒரு த ஒரு அப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாட்டை தான் முதலமைச்சர் அவர்களும் சொல்லியிருக்கிறார். ஸோ ஓவராலா வந்துட்டு இந்த இன்சிடென்ட் இன்சிடென்ட்டுக்கு முன்னால் அவங்க என்ன செஞ்சிருக்கணும், என்ன செஞ்சிருக்க கூடாது, அதெல்லாம் வந்து வேற பாயிண்ட். பட் அப்படி ஒரு இன்சிடென்ட் நடக்கக்கூடாத ஒரு விஷயம் நடந்த பிறகு தமிழக அரசு இதை கையாண்ட விதம் நிச்சயம் பாராட்டுக்குரிய ஒரு விஷயமாக தான் நான் பார்க்கிறேன்.
ஓகே, அப்படியே தமிழ்நாடை ஒதுக்கி வைங்க. மத்திய அரசு எட்டு மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட்டை கொண்ட குழுவை அமைச்சிருக்காங்க. அவங்க வந்து நம்ம பேசி கொண்டிருக்கோம் இந்த நாள் முப்பது ஒன்பது வந்து கரூரை வந்து விசிட் பண்ணிருக்காங்க. அதுல வந்து ஒரு பெண் எம்பி சொல்லியிருக்காங்க, ரொம்ப அது குறுகலான சந்து, ஒரு கோழியோட கழுத்து மாதிரி இருக்கு, அந்த இடத்துல போய் எப்படி அலோவ் பண்ணாங்கன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரியான ஒரு விமர்சனத்தை வச்சிருக்காங்க. சொல்லுங்க, இந்த இன்சிடென்ட் எதனால, ஆஹ் இது வந்து எந்த வார்த்தைகள் சொல்லியும் இந்த துயரத்தை வந்து நீங்க ஆற்றாமைப்படுத்தவோ இல்லைன்னா அப்படியே நெக்லெக்ட் பண்ணிட்டு போக முடியாத நேரத்துல இதை எப்படி எல்லாம் நினைச்சிருந்தா தவிர்த்திருக்கலாம், இதுல யாரோட பார்ட் அதிகம், இன்னும் யார் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கணும்னு நினைக்கிறீங்க Winston?
இல்ல, இதை வந்து நான் வந்து முதல் குற்றவாளியா நான் வந்து தாவேகாவையும் விஜய் தான் நான் பாக்குறேன். ஏன்னா வந்து ஒரு விஷயம், இது வந்து நம்ம ஒரு அரசியல் ரீதியாக பார்த்தாலும் சரி, எந்த ஒரு ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, எதிர்கட்சிகளுக்கு வந்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆளுங்கட்சியோட முதலமைச்சரும் ஒரு துணை முதலமைச்சரும் ஒரு அமைச்சருக்கும் போகிறதுக்கு போது அவங்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய அனைத்து வசதிகளும் அனை மற்ற எதிர்கட்சிகளுக்கு அமைச்சு கொடுக்கும். மேபி அரசு சட்ட ரீதியாக டாக்குமெண்ட் ரீதியா பண்ணி கொடுக்கணும்னு இருந்தாலும் பிராக்டிக்கலா இப்ப நாளைக்கு வந்து விஜய் அவர்கள் வந்து முதலமைச்சராக ஆனாலுமே இப்படிதான் இருக்கும். ஸோ சில எதிர்பாடுகள் இருக்கதான் செய்யும். பட் அதையெல்லாம் தாண்டி ஆஹ் போலீஸ் டிபார்ட்மெண்ட் அவங்க கொடுத்திருக்க ரிப்போர்ட் படி பாத்தீங்கன்னா, ஏன்னா நம்ம வந்து டாக்குமெண்ட்ரி ப்ரூஃபை மட்டும் தான் நம்ம வச்சு பேச முடியும். ஏன்னா வரவங்க வாயில வடை சுடுவாங்க. நிறைய பேர் வந்து தாவேக்காவோட வக்கீல்கள்லாம் பேசுறதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா என்னென்னமோ பேசுறாங்க. வந்து ரோட்ல இருக்கிற நடுவில் இருக்கிற வந்து பேரிகேடை எடுக்கணுமா, அதெல்லாம் வந்து நடக்கிற கதை கிடையாது. ஸோ அது மாதிரியான ஆஹ் தேவையற்ற பல விஷயங்களை வந்து அவங்க செஞ்சு சொல்லி கொண்டு தான் இருக்காங்க, பேசி கொண்டு தான் இருக்காங்க. பட் ஆனா வந்துட்டு ஆஹ் இந்த விஷயத்துல வந்து பாத்தீங்கன்னா என்னை என்னை பொறுத்தவரை முதல் குற்றவாளியாக நான் விஜயையும் தாவேக்காவை தான் பார்க்கிறேன். ஒருவேளை இன்னொன்னு இன்னும் சொல்ல போனா அவங்க கேட்டிருக்க இடம் பாத்தீங்கன்னா இன்னும் குறுகலான இடமாக தான் கேட்டிருக்கிற மாதிரி தான் அவங்க சொல்றாங்க. நீங்க வந்து நீங்க திருச்சி, சரியா?
ம்.
உங்ககிட்ட நான் கேட்கிறேன், தவெக வந்து திருச்சியில தான் வந்து ஆரம்பிச்சாங்க. அவங்க முதல்ல கேட்ட இடம் டோல்கேட் கேட்டாங்க, டோல்கேட் கேட்டாங்க, கரெக்டுங்களா?
ஆமா ஆமா.
ஒரு திருச்சியை சேர்ந்த ஒருத்தர் ஒருவங்களா சொல்லுங்க, டோல்கேட்ல சனிக்கிழமை சாயங்காலம் டோல்கேட்ல வந்து ஒரு மீட்டிங் போட்டிருந்தா எப்படி இருந்திருக்கும் அந்த இடம்?
அதாவது அது வந்து காற்றோட்டமான இடம், அதை தாண்டி ஹைவேஸ் பூரா என்டையரா பிளாக் ஆயிருக்கும் Winston. ஒரே ஒரு விஷயம், ஹைவேஸ் என்டையரா பிளாக் ஆயிருக்கும். திருச்சிக்கு இந்த பக்கம் சென்னையோ இல்ல திருச்சி அந்த பக்கம் தாண்டி மதுரையோ கிட்டத்தட்ட ஒன்றரைல இருந்து ஒரு நாலு மணி நேரத்துக்கு என்டையரா எல்லா வண்டியும் ஹைவேஸ்ல ஜாம் ஆகி நின்னு இருக்கும். நீங்க விக்கிரவாண்டி மாநாடு நடந்த போது எந்த மாதிரியான ஒரு இது பாத்தீங்களோ இருந்திருக்கும். ஆனா அந்த அவர் பரப்புரை மேற்கொள்றாரு இல்லைங்களா, அந்த இடம் காற்றோட்டமா இருந்திருக்கும். அதிக மக்கள் வந்து அந்த இடத்துல இருக்கிற மாதிரி இருந்திருக்கும். மரக்கடை அளவுக்கு குறுகலாக இருந்திருக்காது.
ஓகே. நிச்சயமா. நீங்க சொன்ன மாரி ஒரு பொதுமக்களுடைய அன்றாட வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பாதிக்கப்படும். சோ ஒரு அரசாங்கம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, நிச்சயம் வந்து இது வந்து ஒரு மாநாடு அப்படிங்கிறது வேற.
ம்.
வருஷத்துக்கு ஒரு முறை போடும் மாநாடு என்பது வேறு. இது போன்ற வந்து வாகனத்தில் போன்று பேசுபவர்கள் வந்து ஒவ்வொரு கட்சி தலைவர்களும் ஒவ்வொரு தேர்தல் அப்பயும் செய்து கொண்டிருப்பார்கள். அது வந்து முன்ன விஜயகாந்த் இருந்தப்பயா இருக்கட்டும், ஜெயலலிதா ஜெயலலிதா அவர்கள் வந்து ஒரு குறுகிய காட்ட காலத்துக்கு பிறகு அவங்க இது மாரி போறத நிறுத்திட்டாங்க. அவங்க போவாங்க. ஒரு பர்ட்டிகுலர் பிளேஸ்ல வந்து மாநாடு மாரி தான் போடுவாங்க. அவங்க வந்து அது மாரி சந்திக்க மாட்டாங்க. சோ அவர்களை தாண்டி வந்து இப்ப விஜயகாந்தா இருக்கட்டும், இப்ப உதயநிதி ஸ்டாலின் இந்த மாரி எல்லாம் பாருங்க, ஒரு போவாங்க. இப்ப திருச்சின்னு பார்த்தா திருச்சியில பத்து பாயிண்ட்ல பேசுவாங்க. கரூர்னா கரூர்ல அஞ்சு பாயிண்ட்ல பேசுவாங்க. சோ இது மாரி வந்து இல்லாம வந்து வந்து ஒரு மாஸ் கேதரிங், ஒரு மாஸ் சைக்காலஜி. அவர் வந்து ஒரு சினிமா நடிகராக நிச்சயமாக வந்து ஒரு முதல் இரண்டு, மூன்று இடங்களில் இருக்கக்கூடிய ஒரு சினிமா நடிகர். அதுல வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அப்படிப்பட்ட அதுவும் வந்து ஒரு பத்து, பதினைந்து வருடங்கள் அதே ஒரு இடத்தில் வந்து நீடிக்கக்கூடிய ஒருவருக்கு வந்து மாஸ் சைக்காலஜி வந்து நன்றாக தெரியும். சோ வந்து ஒரு மாஸ் சைக்காலஜி அவர் என்ன விரும்புறாருன்னா, ஒரு மாபெரும் ஒரு கூட்டத்துக்கு நடுவுல தான் நம்ம பேசணும் அப்படிங்கிறதான் வந்து அவருடைய நிலைப்பாடாக இருக்கிறது. நீங்க பாத்துக்கோங்க, எட்டரை மணி எட்டே முக்காலுக்கு வந்து நாமக்கல்ல பேசணும் அப்படிங்கிறது அவரோட டைம். நீங்க என்ன இண்டிகோ பிளைட்ல வரீங்களா? பிளைட் டிலே ஆனதுக்கு ரெண்டு மணி நேரம் போர்டிங்க்கு முன்னாடி போய் உட்காரணுமா? நீங்க வர்றது வந்து தனி விமானம், ஃபுல்லி சொபிஸ்டிகேட்டடா வரீங்க. நீங்க எட்டரை மணிக்கு வந்து ஒரு எட்டே முக்காலுக்கு வந்து நீங்க வந்து ஒரு இடத்துல பேசணும் அப்படின்னா, உங்க தொண்டர்கள், உங்க ரசிகர்கள் வந்து ஒரு குறைஞ்ச ரெண்டு, மூன்று, நான்கு மணி நேரத்துக்கு மேல கூடிட்டு இருக்காங்க. நீங்க ஆனா எட்டே முக்காலுக்கு தான் சென்னையில இருந்து கிளம்புறீங்க அப்படின்னா, எது மாதிரியான ஒரு பொறுப்புணர்வு இருக்கிற தலைவரா இருக்கார் அவர். சோ நீங்க வந்து நாமக்கல்ல இருந்து கரூருக்கு வர்றது வந்து நீங்க அந்த கூட்ட நெரிசல், டிராபிக் ஜாம், போலீஸ் சரியில்லை, எனக்கு வந்து குறுகலான பாதை இருக்கு, எனக்கு வந்து என்ன வந்து ரொம்ப அப்படி இப்படின்னு என்ன குறை வேணாலும் சொல்லுங்க. சென்னை ஏர்போர்ட்ல அவர் கிளம்புன டைம் என்ன? அதுக்கு யாரு சார்? இன்னொன்னு, இன்னைக்கு விஜயோட வீடியோ வந்து பாத்தீங்கன்னா வந்துட்டு என்னமோ மத்த அவரோட நடந்த விக்கிரவாண்டியில தொடங்கி இதுக்கு முன்னாடி அஹ் அதுக்கு முன்னாடி ஸ்டாப் ஆன நாமக்கல் வரை வந்து எல்லா இடமும் பர்ஃபெக்டா இருந்துச்சு. இந்த ஒரு இடத்துல மட்டும்தான் அவருக்கு பிரச்சனைங்கிற மாதிரி விஜய் வந்து பேசுகிறார். அப்படி கிடையவே கிடையாது. விக்கிரவாண்டி தொடங்கி பல இடங்கள்ல வந்து பல உயிர்கள் வந்து அவர் வந்து சென்று எத்தனையோ ரசிகர்கள் வந்து பேனர் கட்டதா இருக்கட்டும், விக்கிரவாண்டி ட்ரெயின்ல குதிச்சவங்களா இருக்கட்டும், எத்தனையோ பேர் வந்து உயிரிழந்திருக்கிறார்கள். அது என்னைக்காவது ஒரு நாள் வந்து அவர் அதுக்காக இது பண்ணி அதெல்லாம் விடுங்க. இன்னொரு விஷயம், நீங்க ஒவ்வொரு இடத்துலயும் அவர் போய் செல்லும் போது பார்க்கலாம், மரத்தை தொங்குறதா இருக்கலாம், டிரான்ஸ்பார்மர்ல ஏறதா இருக்கலாம். ஒரு பொறுப்புள்ள தலைவனாக ஒரே ஒரு நிமிடம் மைக்ல நீ டிரான்ஸ்பார்மர்ல இருந்து இறங்கு, நீ மரத்துல இருந்து இறங்கு, அதற்கு அப்புறம் தான் நான் வந்து பேச்சை தொடர்வேன் அப்படின்ட்டு இவர் இதை ஒரே ஒருத்தர சொல்லியிருக்காரா? பேச பேச்சை நிறுத்தியிருக்காரா? அவர் வந்து ரசி நான் என்ன பொறுத்த வந்து ரசிக்கிறார். அத மாச அவர் இன்னொன்னு வந்து நீங்க அந்த கூட்டம் வந்து
பேச்ச ஆஹ் பேச்ச நிறுத்தல, ஆனா இடையில வந்து நீ அங்க நிக்காதப்பா, இறங்கு, ஏ இறங்கு இறங்கு இறங்குன்னு இரண்டாவது பரப்புரையின் போது கூட அவர் ஒரு இடத்துல சொல்றாரு, இறங்கியா அப்படின்னு கோவமா சொல்றாரு.
அத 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 வந்து போலீஸ் போலீஸ் அது அத அத சொல்றதுக்கு போலீஸ் ஏட்டும் கான்ஸ்டபிளும் போதுமே. நீ ஏன் தலைவரா இருக்கிற? நீ அங்கேருந்து இறங்கு எங்க இறங்குன்னு சொல்றது
போலீஸ் ஏட்டும் கான்ஸ்டபிளும் சொல்லி கேட்காத அந்த கூட்டத்தை தானே அந்த தலைவராக அவர் கட்டுப்படுத்துகிறாருன்னு பார்க்க வேண்டியதா இருக்கு.
கடவுள் தலைவராக கட்டுப்படுத்தினாரா என்ன அர்த்தம்? தலைவரா இப்ப ஒரு டீச்சர் வந்து ஸ்டூடெண்ட்டை வந்து வந்து படிக்க வைக்கிறாங்க அப்படின்னா வந்து பத்து மார்க் வாங்கிட்டு இருக்கவன படி படி படின்னு சொல்லி பத்து மார்க்கே வாங்கிட்டு இருக்கவன் பேர் படிக்க வைக்கிறது கிடையாது. பத்து மார்க் வாங்குறவன் வந்து ஐம்பது மார்க் வாங்கி ப-, ப-, தேர்ச்சி அடைய வச்சாதான் அவன் வந்து ஒரு நல்ல டீச்சர். அதுதான் நீ வந்து இறங்கி வச்சியா, நீ வந்து இது நாலு ஊருக்கு போன, அஞ்சு ஊருக்கு போன, உன்னோட ரசிகரும் உன்னோட தொண்டனும் உன் பேச்சை கேட்டு இது பண்ணலாம். நீங்க அந்த கரூர்ல நடந்த நிகழ்ச்சியை பார்க்கலாம். பக்கத்துல இருந்த வீட்டு மேல ஏறுறதா இருக்கட்டும், இறங்குறதாக இருக்கட்டும், கம்ப்ளீட்டா ஒரு அன்சிவிலைஸ்டு சொசைட்டி என்ன பண்ணுமோ அதை தான் தவெகவின் தொண்டர்கள் செய்து கொண்டே இருக்கிறார்கள். நீங்க மதுரை மாநாட்டுல பார்க்கலாம், இந்தியாவில் சின்ன கட்சி தொடங்கி பெரிய கட்சி வரை எத்தனையோ கட்சிகள் பல மாநாடு போடுறாங்க, கொடிக்கம்பம் நடுறாங்க. ஒரு கொடிக்கம்பம் ஒரு கொடிக்கம்பம் நடுறதுக்கு கூட வந்து they do not know the basic things. ஒரு ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர் இருக்கணும், அந்த ஆங்கர் போல்டிங் எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு குறைந்தபட்ச அறிவியலை தெரியாத அளவு தான் அவங்க பண்ணாங்க. இன்னொன்னு secondary level, third level leaders யார் இருக்கா? இப்ப நீங்க ஓகே, நீங்க விஜய் வந்து கரூர்ல இடத்துல களத்தில் நின்னாரா நிக்கலையாங்கிறது வேற கதை. நீங்க விஜய் தான் போய் பார்க்கல. அதற்கு பிறகு அட்லீஸ்ட் ஒரு செகண்ட் லெவல் தேர்ட் லெவல் லீடராக வந்து அந்த மருத்துவமனைக்கு சென்று அந்த பாதிக்கப்பட்டவர்களை பார்த்திருக்கணுமா வேணாமா? நீங்க ஒரு முதலமைச்சர் வர இன்னொன்னு இன்னொன்னு நீங்க இரங்கல் அறிக்கையை எடுத்துக்கோங்க. குடியரசுத் தலைவர், பிரதமர், ஹோம் மினிஸ்டர் யோகி ஆதித்யநாத், இது மாதிரி அத்தனை தலைவர்களும் வந்து இரங்கல் செய்தியை சொன்ன பிறகு அழகா ஏ-
இதோட ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இன்னைக்கு முப்பது ஒன்பது அன்னைக்கு சைனால இருந்து கூட சைனா அதிபர் கூட அதுக்கு இரங்கல் தெரிவிச்சிருக்காரு.
ஆ ஆமா ஆமா ச- சீனாவின் வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி பல நாட்கள்ல வந்து சொன்னதற்கு பிறகு ஆஹ் நீங்க இது இதையும் மேபி விஜய் ரசிகர்கள் வந்து நாளைக்கு வந்து அது வந்து ட்ரெண்டிங் பண்ணுவாங்க, China reacts for T V K, இதை வந்து எங்களுக்கு ஒரு பெருமையாக, அவங்க பெருமையா தான் கருதுவாங்களே தவிர இதுல இருக்கிற ஒரு துக்க நிகழ்வையும் இதுல வலியை வந்து அவங்க வந்து இது பண்ண மாட்டாங்க. சோ அனைவரும் பண்ற பெ- நீங்க சுக்கி நீங்க நடந்துருச்சு திருச்சியில வந்து மீடியா கேக்குறாங்கல்ல, இ- அதெல்லாம் விடுங்க, எல்லாம் சரி மூணு நாள் ஆயிடுச்சு. இன்னைக்கு ஒரு நாலு நிமிஷம் வீடியோ விட்டுருக்காருல்ல, ஏன் பிரஸை சந்திச்சு பேசி, பிரஸை சந்திச்சு பேசினா என்ன? மீடியாவை சந்தித்து அந்த கே அவர் சொல்றாருல, யாரோ ஒருத்தவங்க மேல வந்து குற்றம் சொல்றாருல, கடவுளா வந்து சொல்ற மாதிரி இருக்கு, தப்பு பண்ணிட்டாங்க, என் மேல தப்பே கிடையாது, நான் என்ன நான் இந்த வண்டியை நிறுத்தினா பேசினேன் அவ்வளவுதான், நான் வந்து யோக்கியவான், என் மேல தப்பே கிடையாதுன்னு சொல்றாருல, உனக்கு தான் அவ்வளவு தைரியம் இருக்குல்ல, இப்ப மீடியாவை சந்திச்சு பேசு. ரெண்டு கேள்வியில மூணு கேள்விகளை வந்து அவர் வந்து அவரை சுருண்டிருப்பாரு அவரு. அது அவருக்கு அந்த தைரியம் கிடையாதனால்தான் ஒரு அவ்வளவுதான். அது அதுக்கு எத்தனை டேக் வந்துச்சோ, அது கடைசி நாற்பது செகண்ட் அகைன் வந்து ஒரு சினிமாட்டிக் இது. அதாவது ஒரு இடத்துல கூட அவர் வந்து ஒரு அது- அது இன்னும் சொல்ல போனா நான் பார்த்த சரௌண்டிங்ஸ்ல விஜய் என்னப்பா பண்ணிருப்பாரு பாவம் அப்படின்னு சொன்னவங்க கூட இந்த நாலு நிமிஷம் வீடியோவை பார்த்த பிறகு வந்து விஜய் இருந்து விமர்சிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. கொஞ்சம் கூட பொறுப்பற்ற ஒரு வந்து அக்கௌண்டபிலிட்டி எடுக்காத ஒரு பேச்சு. நினைச்சு பாருங்க, இவர் ஒருவர் நாளைக்கு முதலமைச்சர் ஆவறாரு அப்படின்னா இது மாதிரி பல பல ஆயிரக்கணக்கான பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். ஒவ்வொரு பிரச்சனைக்கும் போய் நான் நாலு நாள் வீட்டுக்கு பூட்டிடுவேன் அப்படின்னா எப்படி நடக்கும், எப்படி ஆட்சி நடத்த முடியும்?
ஸோ வந்து நீங்க கேட்டதுல வந்து விஜய் தான் இதற்கு மிகப்பெரிய பொறுப்பு. நான் விஜய் மட்டும்தான் பொறுப்புன்னு சொல்ல மாட்டேன். விஜய் தான் மிகப்பெரிய பொறுப்பு. இப்போ ஒரு மாநாடு நடத்துறீங்க, நீங்க வந்து ஒரு ஈவெண்ட் நடத்துறீங்க அப்படின்னா நீங்க தான் இப்ப உடனே நம்ம உளவுத்துறை அண்ணாமலை முதற்கொண்டு பல பேர் சொல்றாங்க, உளவுத்துறை தோல்வி, டிஎஸ்பி, டிஜிபி, எஸ் அதெல்லாம் ஃபேக்ட். பட் வந்து நீங்க வந்து நான் ஒரு நம்மளோட நம்ம வந்து பிராக்டிக்கலா பேசுவோம். பெரிய எதிர்கட்சி நம்ம விமர்சனம் வைக்கிறதை தாண்டி நமக்குன்னு ஒரு லாஜிஸ்டிக் கன்வீனியன்ஸ் இருக்கு. ஸோ நான் ஒரு கவர்மெண்ட் நினைச்சா ஐநூறு போலீஸ், ஐயாயிரம் போலீஸா, பத்தாயிரம் போலீஸா அப்படிங்கிறது வந்து அவங்க இமீடியட்டா லாஜிஸ்டிக் அவங்க மூவ்மெண்ட் பண்றதுக்கு வந்து ஒரு பிராக்டிக்கலான ஒரு டைம் லிமிட் இருக்கு. நீ பத்தாயிரம் பேர் அப்படின்னு நீ வந்து ஒரு கொடுக்குற. ஸோ அவங்க நார்மலா என்ன பண்ணுவாங்க, யார் கவர்மெண்டா வேணாலும் இருக்கலாம், ஒரு ஒரு பதினஞ்சு இருபது பர்சன்ட் பத்தாயிரம் பேருக்கு வந்து பதினஞ்சாயிரம் பேர் வரையும் அவங்க நினைச்சிருக்கலாம். அதுக்கேற்ற பாதுகாப்பு வச்சிருந்திருக்கலாம். ஆனா நீங்க ஒரே ஒரு தொகுதியில போட்டுட்டு மற்ற பக்கத்துல இருக்கிற எல்லா ஊர்ல இருந்து நீங்க கூட்டிட்டு வந்து அது நீங்க வேணும்னே வந்து நீங்க சொன்ன டைமும் நீங்க வந்த டைமும், that means கரூர்ல அந்த மக்கள் வந்து ஆபீஸ்லாம் முடிச்சு அவங்களோட அந்த இண்டஸ்ட்ரீஸ் ஃபேக்டரிஸ்லாம் முடிச்சு எப்ப வருவாங்க, ஒரு பயங்கரமான ஒரு கூட்டம் இருக்கும், ஒரு மாஸ் சைக்காலஜி இந்தியா ஃபுல்லா போய் சேர்ந்துரும், பா இந்த மனுஷனுக்கு எவ்வளவு கூட்டம் பாருப்பா அப்படிங்கிற ஒரு சைக்காலஜி கிட்ட வந்து மக்கள்கிட்ட போய் கொண்டு போக வேண்டும் என்கிற ஒரே காரணத்திற்காக மக்களின் உயிரை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படாமல், ஒரு தலைவன் என்கிற அந்த பொறுப்பிற்கு வந்து கொஞ்சம் கூட பொருத்தம் இல்லாமல் நடந்து கொண்ட ஒரே மனிதர் விஜய் மட்டும்தான். அவருக்கு அடுத்தபடியாக இருக்கும் சோ கால்டு அந்த செகண்ட் லெவல் ஆனந்த் அவர்களாக இருக்கட்டும், ஆதவ் அர்ஜுனா அவர்களாக இருக்கட்டும், அவர்களுடைய தவறான வழிகாட்டுதலும் இதற்கு காரணம். ஏன்னா போலீஸ் ரிப்போர்ட்டை தான் சொல்லுது. அவங்க ஆதவ் அர்ஜுனாட்டையும் சரி ஆனந்துக்கிட்டையும் சரி பல தடவை வார்ன் பண்ணியிருக்காங்க. அந்த வார்னிங் எல்லாம் கொஞ்சம் கூட அவங்க கன்சிடர் பண்ணவே கிடையாது. ஸோ அதுக்கெல்லாம் யாருங்க பொறுப்பேற்றுக்கிறது? இப்ப நம்ம வந்து இமீடியட்டா போலீஸ் தான் பொறுப்பு, அவங்க தான் பொறுப்பு அப்படின்னா ஒரு போலீஸ் டிபார்ட்மெண்ட் இதே நான் கேட்கறேன், இந்த பக்கமா வச்சுக்கலாம். கரூர்ல வந்து ஏழு அவர் வந்து ஆறு மணி ஆறரை ஆயிடுச்சு, பயங்கர கூட்டம். கரூர் என்ட்ரன்ஸ்லயே வந்து அவரை போலீஸ் தடுத்து நிறுத்துது, நீங்க உள்ள நுழையக்கூடாதுன்னு வச்சுக்கலாம். அடுத்த கூட்டத்துல விஜய் என்ன பேசியிருப்பார் தெரியுமா? சிஎம் அங்கிள், சிஎம் சார், நான் கரூர்ல போனா உங்க கோட்டை உடஞ்சு விடுன்னு நினைச்சீங்களா? செந்தில் பாலாஜி பயந்துருவாருன்னு நினைச்சிருவீங்களான்ட்டு ஒரு அரசியல் பேசியிருப்பாரு. இதானே பண்ணியிருப்பாரு அவரு. ஸோ எந்த இடத்துல வந்து அவர் பொறுப்பாக நடந்து கொண்டார்? அவர் வந்து அடுத்தவர்கள் மீது குறை சொல்வதற்கு எந்தாவது ஒரு சின்ன ஒரு பர்சன்ட் அவருக்கு வந்து தார்மீக உரிமை இருக்கிறதா? நீங்க சொல்லுங்க. ஏன்னா இல்ல இந்த இடத்துல விஜய் ரொம்ப பொறுப்பா நடந்துகிட்டாரு, ஒரு பயங்கரமான ஒரு லீடருக்கு அத்தனை கெப்பாசிட்டியோட நடந்துகிட்டாருன்னு ஏதோ ஒரே ஒரு இடம் இருக்குதா? இதுனைக்கே இல்லைங்க. இது வந்து விஜய் வந்து இன்னைக்கு நேத்து கிடையாது. இரண்டு வருடங்களுக்கு பிறகு ரோஹிணி திரையரங்குல போய் பார்க்கலாம். நீங்க அதே ரோஹிணி திரையரங்குல வந்து ரஜினிகாந்த் அவருடைய படம் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ ஓடும், ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகும். அஜித் குமாரோட படம் ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ ஓடும், ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகும். எல்லா படத்துக்கும் ரசிகர்கள் போவாங்க, என்ஜாய் பண்ணுவாங்க, வருவாங்க.
இவருடைய க- அந்த கூட்டம் இருக்கு பாத்தீங்களா, அந்த கூட்டம் போயிட்டு இருந்ததுக்கு அப்புறம் தியேட்டர் எப்படி இருந்துச்சு? நீங்க அதே இந்த மதுரை மாநாட்டுல அந்த சேர் பாத்துக்கோங்க. இவர் அதை இன்னைக்கு சொல்லியிருக்காரு, அவர் வீடியோல சொல்லியிருக்காரு, நான் இதுவரை நடந்த எல்லாமே வந்து ரொம்ப பிளசண்டா நடந்த மாதிரி அவர் பேசியிருக்காரு. இதுவரை நட-, அவர் நடந்த ஏதோ ஒரே ஒரு கூட்டம் பிளசண்டா நடந்திருக்கா? விக்கிரவாண்டியில வந்து ரெஸ்ட் டாய்லெட்ல இருக்க தண்ணியை குடிச்சான், ஒரு ஃபெசிலிட்டி இல்லாம. அன்னைக்கு அவனுக்கு எத்தனை பேருக்கு வந்து ஃபுட் பாய்சன் ஆச்சு யாருக்கு தெரியும்? அது ஏதோ ஏதோ அப்படியே போயிட்டு நியூஸ்ல வராம போயிடுச்சு. மதுரையில வந்து அந்த சேர் பாருங்க, சேர் அவன் விக்கிரவாண்டியில போட்டு அந்த சேர் நடந்ததுனால மதுரையில இருந்து தமிழ்நாட்டு லோக்கல்ல வந்து எவனும் சேர் தரல, அதனால கேரளால இருந்து கொண்டு வந்தான் நானுங்க. ஆனா இங்க என்ன நியூஸ் போட்டாங்க, கவர்மெண்டோட ப்ரெஷர்ல சேர் தரல அப்படிங்கிறாங்க. நீ எந்த இடத்துல வந்து நீ ஒழுங்கா இருந்திருக்கிற, உனக்கு வந்து ம-, மத்தவங்க ஆதரவு தெரிவிக்கிறதுக்கு முழுக்க முழுக்க தலைவனுக்கு என் தலைவன் என்கிற இடத்தை அந்த பொ-, அர்த்தத்திற்கு பொ-, கொஞ்சம் கூட பொருந்தாத ஒரு மனிதனாக தான் நடிகர் விஜய் அவர்கள் இருக்கிறார்.
ஆஹ் Winston, நீங்க கூட்ட நெரிசல், உயிர் பலி அதெல்லாம் பார்க்கும்போது இந்தியா முழுவதுமே நிறைய இடத்துல நடந்திருக்கு. அப்கோர்ஸ் இந்த பொலிட்டிக்கல் பொலிட்டிக்கல் ஓரியன்டா ஒரு பரப்புரையில நடந்தது வேணா இது முதன்முறையாக இருக்கலாம். ஆஹ் நம்ம பார்த்திருக்கோம் சம் அதாவது நார்த்ல வடக்குல ஒரு பாபா அவர்கள் தன்னுடைய அந்த சத்சங்கமோ அந்த இடமோ வரும்போது கூட்ட நெரிசல்ல உயிரிழந்தது நடந்தது. அதே மாதிரி கும்பமேளால கூட நெரிசல்ல உயிரிழந்ததை நம்ம கேள்விப்பட முடிஞ்சது. அதெல்லாம் ஆத்தரைஸ்டா அவங்களே சொன்னாங்க, நிறைய கும்பல் இருந்தது, நிறைய ஃபெசிலிட்டிஸ் செஞ்சிருந்தாங்க, எல்லாம் ஓகே. இதுக்கெல்லாம் அமைக்காத மத்திய குழு தாவேக்காவினுடைய அந்த இதுல வந்து அமைச்சதுக்கு காரணம் என்ன?
இல்ல, நீங்க மத்த இதுக்கு நீங்க இப்ப ரீசெண்டா வந்து I will include பெங்களூர்ல நடந்த ராயல் சேலஞ்ச் பெங்களூரோட அந்த கொண்டாட்டத்தையும் நான் வந்து இணைச்சுக்கிறேன்.
ஆஹ் எஸ்
நீங்க இதெல்லாம் நான் எப்படி பாக்குறேன்னா, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வந்து நம்ம க்ரௌடை வந்து சென்ஸ் பண்ண முடியாது.
ம்
இப்ப ஆர்சிபி ஜெயிச்சிருச்சு, ஆர்சிபி ஜெயிச்சோன்னா நாளைக்கு வந்து பார்ட்டில நடத்துறாங்க, அவ்வளவுதான்.
ம் ம்
No one is organising the crowd.
ம்
இப்ப வந்து இப்ப நான் ஆர்சிபி விராட் விராட் கோலி ரசிகர் மன்றம் போயிட்டு வந்து பெங்களூர்ல இருந்து ஐயாயிரம் பேரு, ஓசூர்ல இருந்து ஐயாயிரம் பேரு, மைசூர்ல இருந்து ஐயாயிரம் பேர் கூட்டிட்டு வேன் வச்சு கூட்டிட்டு வர கிடையாது.
ம்
ஸோ வந்து ஒரு ஒரு அந்த வெற்றி தாகம் வந்து அவர்களுக்கு வந்து இல்லாம இருந்துச்சு. அந்த அடைஞ்ச உடனே வந்து எல்லாம் ஒண்ணு கூடி வந்து ஒரு மெரியலோட செலிப்ரேட் பண்ணாங்க.
செலிப்ரேட் பண்ணிட்டாங்க.
ஸோ ஆமா, ஸோ ஸோ நீங்க நீங்க சொல்லக்கூடிய அனைத்து ரெஃபரன்ஸுமே நான் அப்படிதான் பாக்குறேன். ஸோ அங்க வந்து ஒரு ஆர்கனைஸ்டு கிரௌட், கும்பமேளாவாக இருக்கட்டும், இல்ல அந்த பாபா நிகழ்ச்சியாக இருக்கட்டும், எதுவுமே வந்து it is unorganised crowd.
ம்
மக்கள் வந்து அவங்க வந்து ஒரு பிளான் பண்ணிடுவாங்க. ஓகே, ஒரு கோடி பேர் வரான் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணும்போது, ஸோ எங்க இருந்து வர போறாங்க, எங்க இருந்து கிளம்ப போறாங்க அப்படிங்கிற எந்த ஒரு ஒரு அதுவும் ஸ்ட்ரக்சருமே கிடையாது. ஆனால் இந்த நிகழ்வு வந்து அப்படி கிடையாது. இந்த நிகழ்வு வந்து properly organised and properly structured. ஏன்னா மேபி நீங்க கரூர்ல இருந்து அந்த கரூரை சுற்றி இருக்கிற ஒரு ரெண்டாயிரம் பேர்ல இருந்து ஐயாயிரம் பேர் வேணா அவங்களுக்கு வந்து ஒரு சர்ப்ரைஸ் கிரௌடா இருக்கலாம்.
அந்த டாலரன்ஸ் அண்ட் அந்த அலவன்ஸ வந்து பார்த்தீங்கன்னா, அவங்க கன்சிடர் பண்ணியிருக்கணும். அதை தாண்டி மத்த பக்கத்து தொகுதிகள்ல இருந்துலாம் வந்திருக்காங்க பார்த்தீங்களா? அதெல்லாம் வந்து நிச்சயமா ஆர்கனைஸ்டு கிரவுடா தான் இருக்கும். அந்தந்த மாவட்ட செயலாளரோ, அந்த ஒன்றிய செயலாளரோ அவங்க வந்து ஆர்கனைஸ் பண்ணி தான் கூட்டு வந்திருப்பாங்க. இவங்க இல்ல எல்லா கட்சியும் அப்படிதான் பண்றாங்க. அத அதை தாண்டி அந்த கரூர்ல இருந்து வரவங்க அது இப்ப நீங்க பத்தாயிரம் பேர் அப்படின்னா, சோ கரூர்ல இருந்து ஒரு ஐயாயிரம் பேர் வந்தா எப்படி? அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதினஞ்சாயிரம் பேர் தான் கன்சிடர் பண்ணியிருக்கணும். பட் இவங்க வந்து அப்படி எந்த ஒரு கன்சிடரேஷனும் இல்ல. இவங்க சொன்ன நீங்க நீதிமன்றத்துல இவங்க சொன்ன காரணங்கள்லாம் பார்த்தீங்களா? அன்னைக்கு சனிக்கிழமை சம்பள நாள், அதனால யாரும் வரமாட்டாங்கன்னு நினைச்சாங்களாம். இல்ல இப்ப இல்ல உண்மையாலுமே இப்படிலாம் வந்து ஒரு காரணம் வந்து ஒரு ஒரு வழக்கறிஞர் வந்து யோசிச்சு சொல்ல முடியுமா?
அப்போ அப்படி பார்த்தோமே என்றால் ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை மட்டும் தானே அவர் தேர்தல் பரப்புரையை மேற்கொள்றாரு.
அதான் அகைன் வந்து he is he is he is preferring a mass psychology. அவருக்கு என்னன்னா மாஸ் சைக்காலஜில வந்து ஒரு இது இருக்கு. சோ வந்து அவங்களுடைய முகத்தை வந்து தினசரி காட்டிக்கிட்டே இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த கிரவுட் வந்து அந்த ஈர்ப்பு வந்து குறைஞ்சிரும்.
ம்.
சோ வந்து பாத்தீங்கன்னா, சரி டெய்லி அவங்க இப்ப நீங்க வந்து சனிக்கிழமை மட்டும் அப்படிங்கும்போது அந்த நாலு மணில இருந்து ஏழு மணி வரை வந்து அனைத்து தொலைக்காட்சிகள், அனைத்து செய்தி ஊடகங்களிலும் வந்து அவர் வருகிறார், நகர்கிறார், வண்டியில பிரேக் போட்டாங்க, வண்டியில பெட்ரோல் வந்து இவ்வளவுதான் இருக்கு, வண்டி கதவை திறந்துட்டாரு, லைட் ஆஃப் பண்ணி ஆன் பண்றாருன்னு சொல்லிட்டே இருக்காங்க. டெய்லியும் வந்து போனா எப்படி சொல்லுவாங்க? அது அப்படியே என்ன ஆகும், கொஞ்சம் கொஞ்சமா கம்மியாகும். பேசுற டைம் மட்டும் போடுவாங்க. அதற்கு அப்புறமேட்டு அந்த எட்டு மணி பிரைம் நியூஸ்ல ஒரு பத்து நிமிஷம் போட்டு போயிருவாங்க. So he want to be in that prime. So அவரோட அந்த வியூஸை வந்து அவர் வந்து அதை கட்டுப்படுத்திட்டு இருக்காரு. ஸோ வந்து மக்கள் வந்து நம்ம ரொம்ப ஈஸியா அவங்கள பாத்திரக்கூடாது. ஸோ வாரத்துக்கு ஒரு தடவை போறோம், ஒரு அஞ்சு நிமிஷம் பேசுறோம், அதை வச்சு நம்ம வந்து அப்படியே கதையை ஓட்டிட்டு போயிடலாம் அப்படிங்கிற அந்த ஒரு மாஸ் சைக்காலஜி தானே தவிர மற்றபடி வேற எதுவுமே கிடையாது. நீங்க இன்னொன்னு சொல்லுங்க, நீங்க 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 பாருங்க, அவர் வந்து இன்னொரு காரணம் சொல்லியிருக்காங்க. ரோட்ல இருக்கிற நடுவுல ரோட்டின் நடுவில் இருக்க தடுப்புகளை வந்து அகற்றி அவருக்கு வந்து காரணம் சொல்றாரு. அவருக்கு வந்து ஃப்ரீ ஸ்பேஸ் பண்ணி கொடுத்துருக்கணுமா? வேணா மேபி மேபி அடுத்தவங்க மனு மனு போட்டாலும் போடுவாங்க. அடுத்து அவங்க தலைவர் போற இடத்துல வந்து பக்கத்துல அந்த சாலை அந்த வீடுலாம் இருக்குல்ல, ரோடு விரிவாக்கப்ப வீடெல்லாம் உடைப்பாங்கல்ல, அது மாதிரி மேபி அவர் போகும்போதெல்லாம் பக்கத்துல வீட்டெல்லாம் உடைச்சிடணுமா என்னமோ தெரியல.
ம். ம்.
இல்ல இது நீங்க பாருங்க, ஒ- ஒ- அவர் ஒரு நாள் ஒரு ரெண்டு ஒரு பத்து நிமிஷம் அவர் போய் பேசுறதுக்கு அந்த அந்த மான அந்த மக்களுடைய வரிப்பணத்தில் கட்டமைக்கப்பட்ட அனைத்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சரையும் நம்ம டெஸ்ட்ராய் பண்ணி கொடுக்கணுமா அவங்களுக்கு? இதெல்லாம் எப்படிப்பட்ட வந்து ஒரு சீப்பான ஒரு மென்டாலிட்டின்னு எனக்கு தெரியல. சோ அதான் நீங்க சொன்ன அந்த மத்த எல்லா நிகழ்வுகளும் ஒரு அன்ஆர்கனைஸ்டா சென்ஸ் பண்ண முடியாத ஒரு, இப்ப நீங்க ஆர்சிபி இப்ப ஏன்னா நம்ம கண்ணுக்கு முன்னாடி நம்ம பார்த்ததுனால மத்ததெல்லாம் நம்ம செய்தியா படிச்சது. ஆர்சிபி வந்து வெரி வெரி ரொம்ப ரொம்ப அண்மை காலத்துல நடந்ததுனால அதை ரெஃபரன்ஸா எடுத்துக்கிறேன்.
ம்.
ஒரு நாள் முந்தின நாள் செவ்வாவோ புதனோ அன்னைக்கு வந்து கப்பு ஜெயிக்கிறாங்க. இம்மீடியட்டா அடுத்த ஒரு இருபத்தி நாலு மணி நேரம் டைம் இல்லை, ஒரு பதினாறு மணி நேரத்துல இம்மீடியட்டா அடுத்த நாள் வந்து அந்த இடத்துல சின்னசாமி ஸ்டேடியம் கிட்ட வந்து ஒண்ணு கூடுறாங்க. சின்னசாமி ஸ்டேடியம் சுத்தி இருக்கிற இடம் பாத்தீங்கன்னா it's again it's crowded, வந்து கொஞ்சம் நேரமான ஒரு ஏரியா தான்.
சோ வந்து இ- அடுத்த ஒரு பதினாறு மணி நேரங்கள்ல பண்றதுனால ஆர்கனைஸ்டு கிரௌடுக்கும் என்ன பண்ணணும்னு தெரியாது, போலீஸும் என்ன பண்ணணும்னு தெரியாது. ஸோ திடீர் திடீர்னு வந்துட்டாங்க. ஸோ அதுவுமே வந்து அது வந்து ஓகே, ஆஹ் அங்க நடந்த அந்த கா- காங்கிரஸ் அரசோட ஒரு கேர்லெஸ்னஸா இருக்கலாம், என்ன வேணாலும் இருக்கலாம். பட் அதை எல்லாத்தையும் தாண்டி அது வந்து ஒரு அன்ஆர்கனைஸ்டு ஈவெண்ட், ஒரு ரசிகர்களுடைய ஒரு கொண்டாட்டமா இருக்கு. ஆனா இது அப்படி கிடையாதுல்ல. இது ரெ- இது வந்து இது எந்த ஒரு நிகழ்வோடையும் தொடர்பு படுத்த முடியாத ஒரு செயல். இது இது வந்து பர்ஃபெக்டா பிளான்டு. பதினஞ்சு இருபது நாளைக்கு முன்னாடி அவங்க ஷெட்யூல் ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அதுவும் ஒரு ஊருக்கு ஒரு பாயிண்ட் தான் அவர் நிப்பாராம், ஒரு அஞ்சு தொகுதிக்கு ஒரு பாயிண்ட்ல தான் பேசுவாராம். இது இது இதெல்லாம் வந்து இதெல்லாம் நீங்க பாருங்க. இதெல்லாம் வந்து எதுக்காக இதெல்லாம் நடத்துறாங்க நீங்க நினைச்சு பாருங்க. அவர் ஒன்னும் ஜனநாயகன் படம், அவர் என்ன சொன்னாரு? ஜனநாயகன் தான் கடைசி படம். I am free full time politician.
நீங்க என்ன சொன்னீங்க Winston? அவர் வந்து பனையூர்ல கூப்பிட்டு அவர் வந்து இந்த இதெல்லாம் தடுக்கிறதுக்கு தான் அவர் பனையூர்ல கூப்பிட்டு நிவாரண நிதி எல்லாம் கொடுத்தாரு. அப்ப வந்து பனையூர்லயே அரசியல் நடத்தலாமா, பனையூர்லயே ஓட்டு போடலாமா, பனையூர்லயே பேசலாமான்னு கேட்டீங்க. அவர் பனையூரை தாண்டி மக்களை நோக்கி வரும்போது எதுக்கு வரீங்க, பத்து நிமிஷம் வரீங்கன்னு சொல்லி கேக்குறீங்க.
இல்ல இல்ல நான் அப்படி கேட்கல. நான் இப்பயும் அப்படி கேட்கல. நான் ஊருக்கு அஞ்சு பாயிண்ட் போடுங்கன்னு தான் கேட்கறேன். நான் இப்பயும் வந்து பனையூர்லயே இருங்கன்னு நான் கேட்கல.
ம்.
கரூர்ல வந்துட்டீங்களா, நாமக்கல்ல இருந்து கரூர் நடுவுல பரமத்தி வேலூர்ல ஒரு ஸ்டாப் போடுங்க.
ம்.
கரூர் கரூர் நுழைஞ்ச உடனே வந்து கரூர் கோயம்புத்தூர் ஒரு ஸ்டாப் போடுங்க.
ம்.
அங்க பதினஞ்சு நிமிஷம் பேசுங்க. ஸோ நாமக்கல்ல ஃபுல் க்ரௌட் இருக்காது, அங்க பாதி பிரியும். திரும்பி கரூர்ல ஒரு மூணு பாயிண்ட் போடுங்க. கரூர்ல இருந்து திருச்சி போல குளித்தலையில ஒரு பாயிண்ட் போடுங்க.
ம்.
சோ சோ வந்து உங்களுக்கு வந்து ஒரு அங்க இருபத்தஞ்சாயிரம் பேர் வந்து ஆமா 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 நீங்க வந்து உங்களோட ட்ரோன் கேமரா பறக்க போட்டு வந்து அப்படியே அது கிரௌடுக்கு மக்கள் கூட்டத்துக்கு நடுவுல உங்க தலைவரை நீங்க காட்டணும் அப்படிங்கிற ஒரு இது ஃபர்ஸ்ட் இது வந்து இன்னைக்கு ஃபர்ஸ்ட் கிடையாதுங்க.
கிரவுட் வந்து அப்படியே ஆகி டிஃபரன்ஸ்.
ரெண்டாயிரத்தி பதினெட்டோ பதினேழோ அந்த டைம்ல வந்து ஐடி ரைடு நடந்துச்சு.
ம்.
அப்ப ஏதோ ஒரு படம் ஷூட்டிங்ல இருந்தார்.
ம்.
அப்பயுமே அவர் இதுதான் பண்ணார்.
ம்.
ஐடி ரைடு முடிச்சுட்டு போனதுக்கு அப்புறமேட்டு அங்க வந்து பக்கத்துல இருக்கிற நடிகர் அங்க ரசிகர் மன்றத்தெல்லாம் கூப்பிட்டு அங்க ஒரு பெரிய க்ரௌட் நிக்க வச்சு ஒரு பஸ்ல ஏறி செல்ஃபி எடுத்தார். சோ அந்த க- இ- இதெல்லாம் இதெல்லாம் நீங்க பாத்துக்கோங்க.
ஆமா.
அவரோட சைக்காலஜி வந்து இதெல்லாம் நீங்க அதாவது இன்னைக்கு நீங்க ஒரு நிகழ்வை மட்டும் நம்ம உறுதியா அவரை ப- அவரை வந்து படிச்சு நம்ம லிசன் பண்ணக்கூடாது.
ரொம்ப நன்றி Winston. இத்துணை நேரமும் அழகாகவும் தெளிவாகவும் நிறைய விஷயங்கள் எனக்கு எடுத்து சொன்னீங்க. ஊடகங்களாக இருக்கட்டும், ஊடகவியலாளர்கள் போர்வையில ட்வீட் போடுறவங்களாக இருக்கட்டும், நீங்க போட்டுக்கோங்க காங்கிரஸோட கூட்டணி tvk இல்லைன்னா பாஜகவோட கூட்டணின்ட்டு. ஆனா காங்கிரஸும் பாஜகவும் ஆல்மோஸ்ட் தெளிவா தான் இருக்காங்க. காங்கிரஸ்க்கு நாற்பது அஹ் கண்ணால் லட்டு திங்க ஆசையாங்கிற மாதிரி இரண்டு முறை நாற்பதை அள்ளி கொடுத்த டிஎம்கேவை விட்டு விட்டு அவர்கள் கண்டிப்பாக தாவேகாவுடன் கூட்டணிக்கு வரமாட்டார்கள், அது லாஜிக்கா செட் ஆகாது அப்படிங்கிற உங்க கருத்தையும், தொடர்ந்து பாஜக தாவேகாவுடன் டிஎம்கேவை வீழ்த்துவதுதான் ஒரே குறி அப்படிங்கிற போர்வையில தமிழகத்துல கூட்டணி அமைச்சா அது கண்டிப்பா ஒரு பொருந்தாத கூட்டணியாக தான் அமையும். ஆனா அதற்கு விஜய் ஒத்துக்கொள்வாரான்னு தெரியல. ஏன்னா மானாவாரியா அவர் இது வரைக்கும் பேசியிருக்கிறதே பாஜகவை தான் தமிழகம் எங்கும் அப்படிங்கிற உங்க கருத்தையும், தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் இந்த கரூர்ல நடந்த இன்சிடென்ட்ஸுக்கு நீங்க அவங்கள குறை சொல்லலாம், இவங்கள குறை சொல்லலாம். டு பி சர்ப்ரைஸ், இந்த இன்சிடென்ட்ஸை பொறுத்த வரைக்கும் தமிழக அரசு சற்று அதிகமாக பொறுப்புடன் செயல்பட்டதாக தான் பார்க்க முடிகிறது. ஆனால் அதே சமயம் தவெக தவெக குறிப்பாக தலைவர் விஜய் வந்து இன்னும் தன்னுடைய பொறுப்பை உணர்ந்து தன்னை தேடி வரும் ரசிகர்களையும் தொண்டர்களையும் ஒரு ஆர்கனைஸ்டு பீப்புளாக மாற்றி இருக்க வேண்டும். இன்னும் கூட அன்சிவிலைஸ்டாகவும் ஒரு அன்சிவிலைஸ்டு சொசைட்டியை இன்னும் அதிகப்படுத்துற மாதிரியான நடவடிக்கைகளை தொடர்ந்து வருவதாக இருக்கட்டும், இல்லைன்னா அது அவர்களுக்கு கீழே இருக்கிற அந்த வழிகாட்டும் நபர்களுமே அதே தான் தொடர்ந்து செய்து வராங்க அப்படிங்கிற உங்க கருத்தையும், முழு பொறுப்பு முதல் முதல் காரணமும் ஏன் சென்னையில லேட்டா கிளம்புறாருங்கிறதுல இருந்து நீங்க அந்த மாதிரியான ஒரு கேள்விகளை முன் வச்சிருக்கீங்க தவெக தலைவர் விஜய்க்கு. தொடர்ந்து இது பற்றி இனி வரும் காலங்கள்ல பேசலாம். நம்ம மேல தவற வைத்துக் கொண்டு அடுத்தவங்களை குறை சொல்வதில் ஒன்றும் இல்லை அப்படிங்கிற உங்க கருத்தையும் ஏற்றுக்கொள்கிறோம். இனி வரும் காலங்கள்ல தொடர்ந்து பேசலாம் Winston. நன்றி, வணக்கம். Thank you.